இது வந்து கேபிட்டல் லெட்டர் கே, இது வந்து ஸ்மால் லெட்டர். இது மாதிரி இங்கே வந்து இந்த எழுத்துக்கு வந்து இது இதை நான் வந்து சொல்ல மறந்துட்டேன். புக் ஸ்டாபு அப்படின்னு சொல்கிறாங்க. புக் ஸ்டாபு இல்லைங்க புக் ஸ்டாபன், இப்போ ப்ளூரலில் எழுத்துன்னு அர்த்தம். புக் ஸ்டாபு அப்போ புக் ஸ்டாபு அப்படின்னா எழுத்துன்னு அர்த்தம். அது இப்போ கே அது வந்து ஒரு ஒரு புக் ஸ்டாப், ஒரு எழுத்து. லெட்டர், லெட்டர்னு சொல்கிறோம் தமிழில், இங்கிலீஷில் லெட்டர்னு சொல்கிறோம், தமிழில் இது வந்து கே, கே இதுதான் உச்சரிப்பு கே. ஆனால் இங்கே எழுத்தில் வரும்போது இக்கு, இப்போ எழுத்தில் ஒரு ஒரு வார்த்தையில் வரும்போது இக்கு அப்படி தான் வரும். சொல்லும்போது கேன்னு சொல்லுவோம். முதல்ல நம்ம வந்து ஆ பே சே டே ஏ எஃப் கே. இப்போ கே வந்து கேயோட இப்போ சில உதாரணங்களை பார்ப்போமே. இப்போ காஸ், கொஞ்சம் இந்த இக்கு வந்து இக்கு மாதிரி உச்சரிக்காமல் கொஞ்சம் இக்கு இக்கு அப்படிங்கிற மாதிரி உச்சரிக்கணும். காஸ், காசுனா வாயு, அந்த எரிபொருள், அந்த அர்த்தமாக இருக்கும். அப்புறம் கிளைஸ், இது வந்து எல், இது வந்து கிளைஸ், கிளைஸ்னால் பிளாட்ஃபார்ம். கிளைஸ், கிளைஸ், கிளைஸ் ஒரு பிளாட்ஃபார்முக்காக அப்படி சொல்லுவாங்க. அடுத்தது கெல்டு, கெல்டு டி உச்சரிப்பு இட்டு அப்படி வருது. கெல்டு, கெல்டுனா பணம், மணி, மணி, கெல்டு ஜி அப்படின்னு கெல்டு. அப்புறம் ஈ கல், ஈகல், ஈ ஈகல், இந்த முள்ளம்பன்றி மாதிரி சிறிய ஒரு விலங்கு, அது ஈகல்னு சொல்கிறாங்க. அது தமிழில் வேணால் முள்ளம்பன்றின்னு சொல்லலாம், ஹெட்ஜ் டாக் அப்படி சொல்லலாம். அது மாதிரி இது வந்து ஈகிள். அடுத்தடுத்த ஹா ஹா இது வந்து கேபிட்டல் லெட்டர் ஹா. இப்போ நம்ம வந்து இங்கிலீஷில் வந்து ஹெச் அப்படின்னு சொல்கிறோம், ஹெச் அப்படின்னு சொல்கிறோம். இங்கே வந்து ஹா அப்படின்னு வச்சுருக்கிறாங்க. இதோடைய ஸ்மால் லெட்டர் ஹெச் இப்படி போடுறாங்க, இப்படி போடுவோம். அது மாதிரி ஒருத்தர் ஒரு ஸ்டைலில் போடுவாங்க. இது வந்து கேபிட்டல் லெட்டர். இப்போ ஹா அப்படி தான் நம்ம வந்து உச்சரிக்கிறோம், ஹா அப்படின்னு உச்சரிக்கிறோம். இது வந்து வார்த்தைகளில் வரும்போது இஹ், இது ஒரு கான்சனன்ட் அப்படின்னா மெய்யெழுத்து ஹா. அது மாதிரி முதல்ல இது வரணும் எஃப், அது அதுவும் கான்சனண்ட்டு தான். இப்போ கான்சனண்ட் மட்டும் தனியாக ஒரு வார்த்தைகளை சொல்லும்போது அந்த புக் ஸ்டாப்பு, இது வந்து புக் ஸ்டாப்பு, இது ஞாபகம் வச்சுக்கணும். புக் ஸ்டாப்னா லெட்டர்னு அர்த்தம். ப்ளூரலில் வந்து என் புக் ஸ்டாபன், புக் ஸ்டாபு அப்படின்னா லெட்டர், எழுத்துன்னு அர்த்தம். ஒரு எழுத்து புக் ஸ்டாபு அப்படின்னு அர்த்தம். இப்போ வந்து ஹா, இப்போ அதுக்கு ஒரு உதாரணங்கள் நம்ம பார்ப்போம் பாருங்க. இப்போ ஹலோ, ஹ, இஹ் அப்படிதான் அதோட ஆவோட சே ஏவோட ஆ அதோட சேர்ந்து ஹ அப்படின்னு வந்தது ஹலோ. ஒருத்தவங்களை ஹலோ, இங்கிலீஷில் வந்து ஹலோ அப்படின்னு சொல்லுவோம் இங்கிலீஷில். இங்கே வந்து ஆ, இங்கிலீஷில் ஏ அதை சேர்த்துக்கிறாங்க இங்கிலீஷில் ஹலோ. இப்போ வந்து இன்னொரு உதாரணம் பார்ப்போம். ஹாபி, இதெல்லாம் ஹலோ ஹாபி, இதெல்லாம் வந்து இங்கிலீஷ்லேருந்து எடுக்கப்பட்ட வார்த்தைகள் தான். இருந்தாலும் சொல்கிறேன், உதாரணத்துக்காக சொல்கிறேன். ஹா பி ஹாபி, இங்கே அதனால் அப்படி வருது. இப்போ அடுத்தது இன்னொன்று, இந்த எழுத்தில் இந்த இந்த வார்த்தைகள் இறுதியில் வரும்போது இல்லைனாக்க ஒரு உயிரெழுத்துக்கு அப்புறம் வரும்போது அது அவ்வளோ உச்சரிக்கப்படுறதில்லை. இதை நம்ம வந்து பார்க்கணும். நான் உதாரணம் சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ கூ கூ கூ. இப்போ கூஹ் அப்படின்னு நம்ம சொல்கிறதில்ல. கூ எனக்கு இதுக்கு முன்னாடி ஒரு உயிரெழுத்து வந்திருக்கு. உயிரெழுத்து வந்து வந்ததுக்கப்புறம் ஹச் வந்து ஒரு ஹா வந்துச்சுன்னா அது வந்து அவ்வளோ உச்சரிக்கிறது இல்லை, கூ அப்படின்னு தான் சொல்லிக்கிறோம். இப்போது உதாரணத்துக்கு இப்போ கே என், இப்போ கே ஹென், அது அது சில பேர் அப்படியே உச்சரிக்கிறாங்க பேசும்போது, கே ஹென் ஸ்டே ஹென் அப்படிலாம் உச்சரிக்கிறாங்க. ஆனால் கரெக்டான உச்சரிப்பு நம்ம வந்து ஒரு அதுதான் அது நம்ம அன்றாட வாழ்க்கையில் பேசுகிறது நான் அந்த இது நான் வந்து சொல்லித்தரல, சில இதில் சிலது சொல்லித் தருவாங்க அது மாதிரி. ஆனால் பொதுவாக வந்து உயிரெழுத்துக்கு அப்புறம் வர ஹச் அந்த இந்த ஹா அவ்வளோ உச்சரிக்கப்படுது. அதுக்கு பதிலாக நெடில் மாதிரி உச்சரிக்கணும். நீ நீண்டு அதுக்கு பதிலாக கே ஹென். இப்போ வந்து கூ நெடில் மாதிரி உச்சரிச்சிடும், கொஞ்சம் நெடில் மாதிரி கொஞ்சம் இழுத்து, அதுக்கு பேர் டேன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இழுத்து உச்சரிக்கலாம் நெடில் மாதிரி. அடுத்து ஒரு அடுத்த ஒரு உதாரணம் இங்கே பாருங்க. இப்போ வந்து ஹச் இங்கே இருக்குது, ஸ்டூல். ஸ்டூல் இங்கே வந்து இதுக்கு முன்னாடி ஒரு உயிரெழுத்து ஊன்னு வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்ததுனால இப்போ இப்போ ஸ்டூஹல் அப்படின்னு சொல்ல தேவையில்லை, ஸ்டூல் கொஞ்சம் நெடில் மாதிரி சொல்லிடணும், கொஞ்சம் நெடில் மாதிரி கொஞ்சம் இழுத்து சொல்லணும் ஸ்டூல். அதுக்கு ஹெச் உச்சரிக்க தேவையில்லை, அதுக்காக சொல்கிறேன். இப்போ அந்த ஹெச் சில இடத்துல உச்சரிக்க தேவையில்லைனாக்க ஒரு காரணம் கடைசியில் வந்திருக்கும், வந்திருக்கலாம் தனி எழுத்தாக அது மாதிரி. இல்லைனாக்க உயிரெழுத்துக்கு அப்புறம் வந்திருக்கலாம், உயிரெழுத்துக்கு அப்புறம். முக்கியமாக உயிரெழுத்துக்கு அப்புறம் வர்றது அவ்வளோ உச்சரிக்கிறது இல்லை, அதை வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அந்த மாதிரி உயிரெழுத்துக்கு இதை மட்டும் ஞாபகம், உயிரெழுத்துக்கு அப்புறம் வரதெல்லாம் உச்சரிக்கிறது இல்லை. இது மாதிரி சில ஒரு நடைமுறை வாழ்க்கையில் பேசும்போது ஒரு டியலக்ட்னு சொல்கிறாங்கள்ல, அதில் பேசும்போது கொஞ்சம் உச்சரிக்கலாமே ஒழிய நம்ம ஒரு ஒரு எஜுகேஷ்னல் அகாடமிக்கலாக நம்ம வந்து பேசுகிறோம். இப்போ அடுத்தது ஒரு சில உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ யார், யார்னா வருடம், ஆண்டு, ஆண்டு அப்படின்னு சொல்கிறோம்ல. யா. இப்போ ஆ இங்கே இது உயிரெழுத்து இருக்குது, இங்கே ஹெச் ஹெச் ஹா இங்கே இருக்குது, ஹா இங்கே இருக்குது, யா. அதை வந்து நெ நெடில் மாதிரி சொல்லிடுறோம். யார், யாகர் அப்படின்னு சொல்கிறது இல்லை, யார். முதல்ல ஹா வந்து முதல்ல வரும்போது தான் அடிக்கடி உச்சரிக்கப்படுதே ஒழிய இடையில வரும்போது அவ்வளோ உச்சரிக்கப்படுறதில்லன்னு தெரியுது நிறையா இது பார்த்தீங்கன்னா.
ஃபா ரன். இங்க பாருங்க, இங்கே ஃபாஹ் ஃபாஹ் ரன் ஃபாஹ் ரன் அப்படின்னு உச்சரிக்கல. ஃபா இந்த உயிரெழுத்து வர்றதுனால, வவ்வல் வர்றதுனால அதுக்கப்புறம் வர ஹா வந்து உச்சரிக்கப்படாமல் அதுக்கு பதில் நெடில் மாதிரி உச்சரிச்சிடணும். அதுக்காக நான் சொல்கிறேன். அதுக்காக தான் சில இதெல்லாம் உதாரணங்கள்லாம் நான் சொன்னேன்.
ஆகவே இந்த சிறப்பு மிக்க இந்த German மொழியை நாம் ஒவ்வொரு வாரமும் இந்த யூடியூப் வழியாக நம்ம வந்து கற்றுக்குவோம். அதற்காக உங்களை அழைக்கின்றேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் ஏதோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து பின்ன பின்னூட்டம் வழியாக இல்லை இமெயில் வழியாக நீங்கள் எங்கள்கிட்ட சொல்லலாம். அதை வந்து அடுத்தடுத்த காணொலிகளிலும் நாங்கள் வந்து விளக்கமாக விளக்குவோம். உங்கள் அனைவருக்கும் உங்கள் ஆதரவுக்கும் நன்றி.